Welcome to Sastika சமையல். டுடே சஷ்டிகா சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான சிம்பிளாக பண்ணக்கூடிய வைட்டமின் சி சத்து நிறைந்த நெல்லிக்காய் ரசம் எப்படி வைக்கிறேன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல 2 பழுத்த தக்காளியை எடுத்து நல்லா மசிச்சுக்கிறேன், கொஞ்சமாக உப்பு சேர்த்து. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா மசிச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி சாரில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 5 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், 2 பெரிய சைஸ் நெல்லிக்காய் சேர்த்து இதை நல்லா பைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்ச பேஸ்ட்டை நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கிற தக்காளியுடன் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போது நம்ம ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் இது கூட 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஆல்ரெடி மசிச்சு வச்சுருக்கிற தக்காளி நெல்லிக்காய் பேஸ்ட்டை இப்போ இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். ஒரு கொதி வந்ததும் நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான நெல்லிக்காய் ரசம் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வாரத்தில் 2 நாள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். Thank you.